Tube Tamil வணக்கம். Good morning Jaffna. இன்று அமெரிக்காவில் வெளியாகி இருக்கின்ற ஓர் ஆய்வு, இளையோரிடையே புற்றுநோய் வருவது வயதானவர்களை விட பல மடங்கு அதிகமாக இருக்கின்றது. அதிர்ச்சி காரணம் என்ன? இரண்டாவதாக, புற்றுநோயிலிருந்து மீள்வதற்கு விளையாட்டுத் துறையில் நாம் அதிகமான நாட்டம் கொள்ளவில்லையே என்பது ஒரு கருத்தாக இருக்கின்றது. இது குறித்து வட மாகாணத்திலே விளையாட்டுத்துறை உத்தியோகத்தராக இருக்கின்ற ஜிவிந்தன் அவர்களுடனான ஒரு சந்திப்பு. அடுத்து ஜனாதிபதி தேர்தல் சூடுபிடித்துக் கொண்டிருக்கின்றது. இது குறித்த அரசியல் கட்சிகளினுடைய சூடான கருத்துக்களை உள்ளடக்கிய இன்றைய இலங்கை பத்திரிகைகளில் வந்திருக்கும் தலைப்பு செய்திகள் என்ன ஆகிய மூன்று விடயங்களை உள்ளடக்கி மலர்கின்றது இன்றைய குட் மார்னிங் jaffna. முதலாவதாக, அமெரிக்காவில் இருந்து வெளியாகி இருக்கின்ற ஓர் ஆய்வு விஞ்ஞானிகளை அதிர்ச்சியடைய வைத்திருக்கின்றது. பொதுவாக வயது கூடியவர்களுக்கு புற்றுநோய் வருவது வழமை. ஆனால் அதற்கு மாறாக இளையோருக்கு புற்றுநோய் வருவது அதிகரித்திருப்பதாக அது கூறுகின்றது. இதற்கு காரணம் என்ன? இன்றைய வாழ்க்கை முறையாகிய லைஃப் ஸ்டைல் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த வாழ்க்கை முறை இளையோரிடையே மாறி இருக்கின்றது. எப்படி மாறி இருக்கின்றது என்பது கேள்வி. இளையோரிடையே 30லிருந்து 50 வயதுக்கு இடைப்பட்டவர்களுக்கு புற்றுநோய் வருவது மிக அதிகமாக இருக்கின்றது. இவர்களை புற்றுநோயினுடைய 34 விதமான பாரதூரமான புற்றுநோய்களை எடுத்துக்கொண்டால் 17 விதமான புற்றுநோய்கள் இவர்களை பாதிப்பதாக அது கூறுகின்றது. முதலாவது கணைய புற்றுநோய், இரண்டாவது சிறுகுடல் புற்றுநோய் என்பன இளையோருக்கு பெரியவர்களை விட 3லிருந்து 4 மடங்கு அதிகமாக இருக்கின்றது. அமெரிக்காவில் இருந்து லான்செட் பப்ளிக் ஹெல்த் மேகசினில் இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஒன்றல்ல இரண்டல்ல, சுமார் 23.5 மில்லியன் பேர்களுக்கு அத்தனை பேரும் புற்றுநோய் ஏற்பட்டவர்கள் தான். இவர்களை வயது வாரியாக பிரித்து பார்க்கின்ற பொழுது இளையோரினுடைய தொகை அதிகமாக இருப்பதனால் இந்த முடிவிற்கு வந்திருக்கின்றார்கள் விஞ்ஞானிகள். அமெரிக்காவினுடைய கேன்சர் சொசைட்டி இந்த ஆய்வை நடத்தி இருக்கின்றது. 2000வது ஆண்டிலிருந்து 2019ஆம் ஆண்டு வரை புற்றுநோய்க்கு உள்ளானவர்களை சீர்தூக்கிய பொழுது இது தெரிய வந்திருக்கின்றது. 50லிருந்து 75 வயதிற்கு இடைப்பட்ட காலத்தை சேர்ந்தவர்களுக்கு இது போன்ற பாதிப்புகள் குறைவாக இருக்கின்றது. இந்த புற்றுநோய்க்காக கூறப்பட்டிருக்கின்ற காரணங்களில் முதலாவது கொழுப்பு பிரதானமான காரணமாக இருக்கின்றது. இன்றைய உணவுப் பொருட்களை சுவைபட செய்வதற்கு கொழுப்பை ஆதாரமாக வைத்து உணவு அதிகமாக செய்யப்படுகின்றது. இளைய தலைமுறையினர் நிறை கூடியவர்களாக இருக்கின்றார்கள் கொழுப்பை அதிகமாக சாப்பிடுவதனால். ஆனால் கொழுப்பு இல்லை என்றாலும் கூட புற்றுநோய் இவர்களை தாக்குகின்றது. அதற்கான காரணம் என்ன? இன்றைய வேலைத்தல நிலை, ரசாயன பொருட்களை அதிகமாக கொண்டதாக இருக்கின்றது. இரண்டாவது, சமூக வலைத்தள வாழ்வு அவர்களை உறக்கத்தில் இருந்து விரட்டியடித்திருக்கின்றது, உறக்கத்தை பறித்தெடுத்திருக்கின்றது. இதைவிட முக்கியம், இன்றைய இளையோருடைய உணவில் ரசாயன பொருட்களினுடைய கலவை அதிகம், தொழில்துறையும் ஆரோக்கியமானதாக இல்லை. இயற்கையாக இவர்கள் உண்ணுகின்ற உணவை பழங்களை எடுத்துக்கொண்டால் மருந்து பழங்கள் என்கின்றார்கள், மரக்கறியை எடுத்துக்கொண்டால் மருந்து மரக்கறி என்கின்றார்கள். விளைச்சலை அதிகரிப்பதற்காக தவறான நச்சு மருந்துகளை உள்ளிட்ட காரணத்தினால் காய்கறி பழங்கள் போன்றவை பெரிதாக வளர்கின்றன. ஆனால் அவற்றினுடைய ரசாயனம் மனிதர்களை புற்றுநோய்க்குள் தள்ளுகின்றது. அடுத்து தோல் புற்றுநோயில் முக்கியமான இடத்தை அழகு சாதன பொருட்கள் வகிக்கின்றன. இன்று மேக்கப் ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. இளைய தலைமுறையினர் ஆரோக்கிய வாழ்க்கையை விட தங்களை சுற்றி இருப்பவர்களுடைய வழிகாட்டலில் செல்வதே சரி என்று தவறான பாதையை திருப்ப முடியாமல் இருக்கின்றார்கள். கொழுப்பு கோமோன்களை சுரக்க செய்யும். இதனால் ஸ்ட்ரெஸ் நிலை ஏற்பட்டு புற்றுநோய்க்கு ஸ்ட்ரெஸ் தள்ளும். இதில் குழம்ப எதுவும் காரணமில்லை. வாழ்க்கை ஸ்டைல் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்வதற்கு எதிர்மாறாக இன்று இருக்கின்றது. ஆனால் டென்மார்க்கினுடைய ஆய்வாளர்கள் கூறுகின்ற பொழுது புற்றுநோய்க்கு முக்கியமான காரணம் புகைத்தல் என்பதையும் இந்த ஆய்வில் முக்கியமான விடயத்தை அமெரிக்கர்கள் கோட்டை விட்டு விட்டார்கள். அவர்கள் இணைத்துக் கொண்டிருக்க வேண்டும். இரண்டாவதாக, புற்றுநோய் முன்னைய காலத்திலும் இருந்திருக்கின்றது. ஆனால் அதை ஆய்வு செய்து கண்டுபிடிப்பதற்கான கருவிகள் பெரிய அளவில் இல்லை. இதனால் அவர்கள் புற்றுநோய் இல்லாமலே மரணித்திருக்கின்றார்கள். இன்று எதற்கெடுத்தாலும் உடம்பை ஆய்வு செய்கின்ற பொழுது எங்கோ இருக்கின்ற ஒரு புற்றுநோயை கண்டுபிடித்து விடுகின்றோம். இதனால் அதிகமானவர்கள் வருகின்றார்கள் என்று டென்மார்க்கினுடைய பல்கலைக்கழக புற்றுநோய் பிரிவை சேர்ந்த நிபுணர் தெரிவிக்கின்றார். மேலும் மச்சங்கள் உடம்பில் இருக்கின்றன. இந்த அடையாளங்களை 3 மாதத்திற்கு ஒரு தடவை புற்றுநோய் ஏற்படுகின்றதா என்று பரிசோதிக்க வேண்டும் என்றும் அந்த ஆய்வு கூறுகின்றது. இளையோருடைய புற்றுநோய் அதிகரித்தாலும் கூட இன்று புற்றுநோய் தொடர்பாக வந்திருக்கின்ற சிகிச்சைகள் காரணமாக புற்றுநோயினால் விரைவு மரணம் அடையாமல் சிறிது காலம் அதிகமாக வாழக்கூடிய அளவிற்கு வைத்தியத்துறை வளர்ந்திருப்பது ஒரு வகையில் ஆரோக்கியமானதாக இருக்கின்றது. ஆனாலும் கணைய புற்றுநோய், சிறுகுடல் புற்றுநோய் போன்றவை இளையோரை 3-4 மடங்கு அதிகமாக பாதிப்பதானது மிக ஆபத்தானது என்றும் சுட்டிக்காட்டுகின்றது. இப்படி இளையோருடைய புற்றுநோய் பிரச்சனை இருக்கின்ற பொழுது அதிலிருந்து மாறுபட்டு புற்றுநோயை தவிர்ப்பதற்கான தேக பயிற்சி, விளையாட்டுகள் இவைகளை கல்வியுடன் இணைத்து கொண்டு வர வேண்டும். அதற்கு கூட இன்று வாய்ப்பில்லாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றதனால் அது பற்றி என்ன கருதுகின்றீர்கள் என்று விளையாட்டுத் துறையில் உத்தியோகத்தராக இருக்கின்ற ஜிவிந்தன் அவர்களை இப்பொழுது நேரடியாக சந்திக்கின்றோம். இன்றைய டியூப் தமிழனுடைய காலை மலரிலே விளையாட்டுத்துறை உத்தியோகத்தர் ஜிவிந்தன் அவர்களை சந்திக்கின்றோம். ஜிவிந்தன் அவர்கள் விளையாட்டை விளையாடுவதோடு மட்டும் அல்லாமல் இலங்கை அரசாங்கத்திலே விளையாட்டுத்துறை உத்தியோகத்தர் பதவியையும் இப்பொழுது கொழும்பு சென்று மேலும் சிறப்பாக டிப்ளமோ கல்வியையும் அதைத் தொடர்ந்து தமிழகத்துக்கும் செல்ல இருக்கின்றார். கபடியை கற்பதற்காக எங்கெல்லாம் எவ்வாறான விளையாட்டுகள் இருக்கின்றனவோ அங்கெல்லாம் சென்று சாதனை படைத்துக் கொண்டிருக்கின்ற ஜிவிந்தனை இந்த நேரம் சந்திக்கின்றோம். வணக்கம் ஜிவிந்தன்.
வணக்கம் மாஸ்டர்.
எப்படி உங்களை பற்றி நமது காலை யாழ்ப்பாண நேயர்களுக்கு சில வார்த்தைகள் கூறுங்கள்.
வணக்கம். நான் விளையாட்டு உத்தியோகத்தர். 2016ஆம் ஆண்டுலேருந்து கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். நான் வந்து படித்தது வந்து ஹார்ட்லி காலேஜ், ஹார்ட்லி கல்லூரியில் படித்தது. அதுக்கு பிறகு ஸ்போர்ட்ஸில் ஃபுல்லாக ஈடுபட்டு முழு நேர தொழிலாக ஸ்போர்ட்ஸில் வந்து கொண்டிருக்கோம். அதில் வந்து நான் வந்து இப்போ கபடி தான் என்னுடைய மெயின் கேமாக இருக்குது. அந்த கபடியை வந்து எப்படி முன்னேற்றகரமாக செல்றன்ற பற்றிய ஆராய்ச்சி நடந்தது.
கபடி விளையாட்டு என்பது சாதாரண உதைபந்தாட்டம் போல அல்ல. அதற்கு சில தந்திரங்கள் வேண்டும். அந்த தந்திரங்கள் இருந்தால் பலமுள்ள ஒருவரை மடக்கி விடலாம். அந்த தந்திரங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
இப்போ கபடியை பொறுத்த வரைக்கும் வேண்டாம், நாங்கள் கபடி வந்து பாரம்பரிய விளையாட்டுகள் ஒன்றாக தான் விளையாடி கொண்டு வந்த நாங்கள். ஆனால் இப்போ வந்து அது நவீனமயப்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது ஆண்கள் பிரிவிலே ஓப்பன், அதாவது ஓப்பன் திறந்த பிரிவு என்றால் அந்த பிரிவிலே வந்து ஆண்களுக்கு 85 கிலோவுக்கு கூட இருக்கக்கூடாது, பெண்களுக்கு 75 கிலோவுக்கு கூடக்கூடாது. அதே மாதிரி ஸ்கூல்லேயும் ஒவ்வொரு ஒரு பட்ஜெட் இருக்கு. அதாவது எங்கட நாங்கள் முதல் விளையாட கிராமப்புறத்தில் வந்து யாருமே விளையாடலாம்ன்றதான் கபடி இருந்தது. போட்டி முறையில் வந்து ஆண்களுக்கு ஒரு நிறையும் பெண்களுக்கு ஒரு நிறையும் வந்தது. இது வந்து ஒரு கூட்டு முயற்சியாக தான் இந்த கபடி வந்து விளையாடப்படுகிறது. இந்த தனி ஒருவரால் வந்து கபடி விளையாடலாம்.
கபடியை தவிர வேறு ஏதாவது விளையாட்டுகளில் நீங்கள் உங்களுடைய தொழில் ரீதியாக முக்கியம் பெறுகிறீர்களா?
கபடியை தவிர இலங்கை ரீதியான 5 போட்டிகளில் வந்து நான் தேசிய நடுவர் சான்றிதழ் பெற்றிருக்கின்றேன். குறிப்பாக உதைபந்து, துடுப்பாட்டம், எல்லே, வலைப்பந்தாட்டம், அதை விட நீச்சலில் தேசிய நீர் பாதுகாப்பு சபையிலே ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இதை வைத்திருக்கிறேன்.
இன்றைய விளையாட்டு துறையானது கடந்த காலங்களுடன் ஒப்பிட்டால் பாடசாலைகள் ரீதியாக எவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கின்றது?
உண்மையாகவே இது ஒரு நல்ல கேள்வி. என்னன்னா, முதல் ஆரம்பத்திலே எமது பாடசாலை மட்டத்திலே ஒரு சில வீரர்கள்லாம் சிறப்பான வீரராக இருந்து வந்திருக்கின்றார்கள். இன்றைய காலகட்டத்திலே இப்போ எமது மேல் மாகாணமான கொழும்பு மாகாணத்தை போல எமது பேரண்ட்ஸும் ஒரு குறிப்பிட்ட விதமான பிள்ளைகளுடைய அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் இப்போ தேசிய ரீதியாக எங்களுடைய அடைவு மட்டம் என்பது மிகவும் ஒரு கூடிய அளவிலே கூடிக்கொண்டு செல்கிறது. ஆனால் சடன்லியாக கூடவில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக கூடுகிறது.
கிரிக்கெட் விளையாட்டில் தான் இலங்கையில் நாட்டம் கூடுதலாக இருக்கின்றது, உலக கிண்ணத்தையும் எடுத்திருக்கின்றது. மற்ற விளையாட்டுகளில் ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம், உதைபந்தாட்டத்தில் ஆசிய கிண்ண வெற்றி, இவைகளெல்லாம் எட்டி தொடுவதற்கான நாட்டம் இன்று வடபகுதியிலே உங்களுடைய பிராந்தியத்திலே இருக்கின்ற கொழும்பிலே இருக்கின்ற இளையோர் மட்டத்தில் எப்படி எண்ணப்படுகின்றன?
இது ஒரு நல்ல கேள்வி. ஏனென்றால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் துடுப்பாட்ட போட்டியை தான் எல்லாரும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதாவது சாதாரணமாக நாங்கள் கொழும்புல இருக்கின்ற போது கூட இலங்கை அணியிலே விளையாடுகின்ற வீரர்கள் பெரிய பெரிய கார்லேயே தான் பயிற்சிக்கு வருவார்கள். ஆனால் இதுவரைக்கும் இலங்கை அணிக்காக விளையாடுபவர்கள் அவ்வாறு இல்லை. குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே இருந்து தேசிய அணியிலே இப்போ விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் கூட இங்கே சாதாரண ஒரு பஸ்ஸில் தான் போய் விளையாடி கொண்டிருக்காங்க. அதாவது இலங்கையிலே தேசிய வீரர், அதாவது உதைபந்தாட்டிலே தேசியத்தில் விளையாடுகின்ற வீரர்கள் கூட அந்த சலுகைகள் கிடைப்பதில்லை. அது வந்து என்னென்னா இலங்கையை பொறுத்த வரைக்கும் துடுப்பாட்டத்திற்கு மட்டும்தான் எல்லாருமே வந்து என்ன சொல்ற அனுசரணை வழங்கி கொண்டிருக்கின்றார். ஏனைய விளையாட்டுக்கு வந்து எங்களுக்கு அனுசரணை கிடைப்பதில்லை. அப்போ அதால வந்து எல்லாருமே துடுப்பாட்டத்தை தான் உச்சத்துக்கு கொண்டு வருவார்களே தவிர உதைபந்தாட்டது வந்து நாட்டம் வந்து குறைவாக இருக்கிறது. அவர்களுக்கு அடுத்த கட்டம் என்ன என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது.
இப்போ டென்மார்க் நாட்டிலே பார்த்திருக்கின்றேன், உதைபந்தாட்ட பாடசாலைகளுக்கு சிறு வயதிலேயே பிள்ளைகளை அனுப்பி கிறிஸ்டியானோ ரொனால்டோ, லியோனல் மேசி போன்றவர்களை அந்த பாடசாலையிலிருந்து படித்து வந்தவர்களா. அப்படி உதைபந்தாட்ட பாடசாலைகள், கரபந்தாட்ட பாடசாலைகள் இங்க வந்திருக்கிறார்.
ஃபுட்பால் அகாடமி என்று எல்லாருமே செய்ய வலிக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு வெள்ளத்துல நான் வச்சிருக்கிறேன், எனக்கு ஒரு 10லேருந்து 12 புள்ளிகள் இருக்கிறோம்.
ம் ம் ம்
அதே மாதிரி இப்போ ஹென்ரிஸ் அகாடமி ஒன்று தொடங்கி இருக்கிறோம்.
ம்
அதே மாதிரி இங்கே இலங்கை உதைபந்தாட்ட சம்மேளனத்தில் அரியாலையில் ஒரு ஃபுட்பால் அகாடமி இருக்குது.
ம்
அதே மாதிரி பாடுமீனில் இருக்குது.
ம்
இப்படி அந்தந்த கிளப் சார்பானாக்களே இப்போ வடமராட்சியிலேயும் ஒரு 4-5 இருக்கின்றது.
ம்.
அப்படி தங்கட தங்கட பாடசாலைகள் கிளப்புகளை தாண்டி இப்போ எல்லாரும் அந்த இதை சொல்ல வேண்டாம், சின்னலேருந்தே வந்தால் தான் நாங்களை அடுத்த அடுத்து போகணுன்றதை எல்லா கோச்சஸும் வந்து இப்போ உருவாகி கொண்டிருக்காங்க.
விளையாட்டு என்பது ஐரோப்பாவில் ஒரு பெரிய வருமானம் தருகின்ற தொழில் என்றால் விளையாட்டு தான். அப்படியான ஒரு நிலை நோக்கி இலங்கையில் இருக்கின்ற விளையாட்டை வளர்த்தெடுத்து செல்வதற்கு என்னென்ன தடைகள் இருக்கின்றன?
தடைகள் என்று வரைக்க உண்மையாகவே என்னென்றால் பொருளாதார ரீதியான பிரச்சனை முதலாவது பிரச்சனை.
ஆம்
ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி யூரோப்பில் ஒரு பிளேயர் 18 வயதில் சைன் பண்ணாண்டா அவனுக்கு தான் அந்த சேலரி வந்து எத்தனையோ கோடிக்கணக்கில் இருக்குது.
ஆம்.
ஆனால் இங்கே தேசிய வீரருக்கே இங்கே சேலரி வந்து இல்லை. சேலரி இல்லைன்ற ஒரு குறிப்பிட்ட ஒரு அவருக்கு ஒரு வருமானம், அதாவது ரூபா கணக்கெல்லாம் கொடுக்கப்படுகின்றது. அப்போ அவர்களுக்கு வந்து அதாவது உதாரணத்துக்கு நீங்கள் சொன்ன மாதிரி வெளிநாட்டிலே இருந்து ஒரு முதலீடு இங்கே கிடைத்து இங்கே இருக்கிறவர்களுக்கு இந்த ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணினா உங்களுக்கு இவ்வளவு என்றால் எல்லாருமே அதில் இன்ட்ரெஸ்ட் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு இந்தியாவில் வந்து கிரிக்கெட்டை டெவலப் பண்ணா இந்த ஐபிஎல்ல வந்து ஒரு சாதாரண ஒரு மானம் வந்து கிட்டத்தட்ட 3 கோடி 4 கோடி உழைக்கிறான். அப்போ அவன் சின்ன வயசுலேருந்தே தான் ஐபிஎல் விளையாடணுன்றது டேக்கட்டார். அதே மாதிரி இப்போ யாழ்ப்பாணத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டு வேண்டாம், யாழ்ப்பாணத்துலேயும் ஒரு பிரீமியர் லீக் ஒன்று நடக்கின்ற இவர் அதுக்கு விளையாடணும் தனக்கு இதுக்கு விளையாடுனா இவ்வளவு காசு வருமாண்டா சின்னலேருந்து பேரண்ட்ஸும் கொஞ்சம் ஒத்துழைப்பாங்க. ரைட், படித்தா மட்டும் இல்லை விளையாட்டுக்கும் போகணும். உதாரணத்துக்கு கில்மிசா இன்றைக்கு போய் இந்தியாவில் போய் பாடிட்டு வந்தபடியா இங்கே எல்லாரும் கில்மிசாவை நாங்கள் தூக்கி பிடிக்கிறோம். அப்போ அதே மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ்லேயும் ஒரு ஆள் சாதிச்சு எங்களுடைய ஆக்களும் அதை கௌரவப்படுத்தினா அடுத்த கட்டத்தை நோக்கி நாங்கள் நகரலாம்.
பழைய காலத்திலே விளையாட்டு, பாட்டு, கலைகள்ல பந்தடி சோறு தர்மா, நாடகம் சோறு தர்மா என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் இன்று சோறு தருவதில் அவைகளை வென்ற துறைகள் இல்லாமல் போய்விட்டது விளையாட்டு துறையில். ஆனால் விளையாட்டு துறையில் இருப்பவர்களுக்கான ஊதியங்கள் எப்படி சரியாக இருக்கின்றதா?
உண்மையாகவே அது ஒரு சரியான கேள்வி. ஏனென்றால் விளையாட்டுத்துறைக்கும் ஊதியத்துக்கும் பெரிய ஒரு தள்ளுபடி ஒன்று இருக்கின்றது. ஏன்னா விளையாட்டுத்துறையிலே வர்றவர் வந்து ஒரு டிகிரி வந்து படித்து முடிக்கிறன்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலை. இப்போ அவர் வந்து டிகிரியோட வந்திருக்க மாட்டோம். ஆனால் ஒரு டீச்சரை பொறுத்த வரைக்கும் கட்டாயம் டிகிரி எடுத்திருப்பார். அவருடைய சேலரியும் இங்கே விளையாட்டுக்கு அர்ப்பணிக்கிறாங்க சேலரியும் குறைவாக இருக்குது. ஆனால் குறிப்பிட்ட ஒரு ஒர்க்குன்னா இலங்கையை பொறுத்த வரைக்கும் 8:30லேருந்து 4:30 மட்டும்தான் இருக்கு. ஆனால் விளையாட்டோட இருக்கிறார்கள் வந்து அந்த 8:30லேருந்து 4:30 மட்டும் விளையாட்டு செய்யலாது. ஏன்னா வந்து ஸ்கூலுக்கு போயிருந்தால் ஸ்கூல் டைம் வந்து கிட்டத்தட்ட மார்னிங் 6ல இருந்து அவர் ஒரு 9 மணி வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணுவார். அதே மாதிரி வெயிலுக்கு ப்ராக்டிஸ் பண்ணல, அது பின்னேரம் 3ல இருந்து ஒரு 8 மணி மட்டும் தான் செய்வாங்க. அப்போ அவியலுக்கு வந்து என்னன்னா அப்படி செய்ய அந்த குடும்பம், அதாவது பயிற்சியாளர்களோ இல்லாட்டி ஒரு வாலண்டியராக செய்கிறார்கள் அந்த குடும்பத்தின் நிலை வந்து மிகவும் ஒரு பரிதாபமாக இருக்கின்றது. இங்கே யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் வந்து கோச்சஸுக்கு வந்து சரியான ஒரு ஊதியம் கிடைக்கிறது இல்லை. அப்போ அதால் ஸ்போர்ட்ஸை செய்கிறால வீட்டிலேயே ஒரு சண்டை வரும். நீங்கள் இதுக்கு இன்னொரு வேலை செய்தால் எங்கட பிள்ளைகள் எதிர்காலம் பெறும், நீங்கள் ஸ்போர்ட்ஸை விடுங்கன்னு சொல்லப்படுற எத்தனையோ நல்ல கோச்சஸும் வேறு வேலைக்கு போயிருக்கீங்க. அப்படியான ஒரு சூழ்நிலை வந்து இப்போ உருவாகி கொண்டிருக்கு.
வெளிநாடுகளுக்கும் போவதற்கு முயற்சி எடுக்கிற வாய்ப்பு.
இப்போ நாங்கள் தெரிஞ்சு இலங்கையில் இப்போ யாழ்ப்பாணத்திலேயே சிறந்த ஒரு விளையாட்டு வீரர்கள் போன முறை தேசிய ரீதியிலேயே நமக்கு வடமாநிலத்துக்கு கோல் அடித்த ஒரு 5 வீரர்கள் இன்று வெளிநாட்டுக்கு தஞ்சம் அடைந்திருக்கின்றார்கள். அதே மாதிரி இப்போ விளையாடி கொண்டிருக்கிற ஒரு 2-3 பேரும் போவார்கள். ஏனென்றால் எங்களோட நாட்டின் அந்த பொருளாதார பிரச்சனை. அதால் வந்து எங்கட அவர்களுடைய தனிப்பட்ட ரீதியான வருமானம் வந்து அவர்களுக்கு அதிகரிக்கும். ஆனால் எமது விளையாட்டுத்துறை வந்து பின்னோக்கி போகும்.
விளையாட்டு துறையை இனி மீட்டெடுப்பதற்கும் மிகச் சிறப்பாக கொண்டு வருவதற்கும் இப்பொழுது ஒரு நல்ல காலம் ஒன்று இருக்கின்றது. சமூக வலைத்தளம் வந்த காரணத்தினால் தொடர் நாடகங்களில் இருந்து விடுபட்டு சர்வதேச உதைபந்தாட்டம், வாலிபால் போன்றவற்றை மக்கள் பார்க்க தொடங்குகின்றார்கள். இந்த நிலையானது ஒரு அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கான வழிகளை திறக்கும் என்று நினைக்கிறீர்களா?
கட்டாயம். ஏனென்றால் இப்போ எமது வீரர்களை பொறுத்த வரைக்கும் இல்லாட்டி எமது பேரண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த பிள்ளை வந்து டிவியில் வந்தால் பெரியா, மெயின் ரீசன் அதான். டிவிலேயோ இல்லாட்டி ஒரு சமூக ஊடகத்திலேயோ வந்தால் இந்த பிள்ளை பெரியா. உதாரணம் இந்த பாட்டு போட்டியில் இங்கேருந்து போகிறாக்கள் அவையில் ஏன் ஃபேமஸ் ஆகணும்னா கிட்டத்தட்ட அந்த ப்ரோக்ராம் ஒரு மாதம் நடக்கும் வந்து ஒரு மாதம் தங்களோட பிள்ளை டிவியில் வருது. அப்போ அதை வந்து ஊக்கப்படுத்தணும். அதே மாதிரி தந்த பிள்ளையும் ஒரு டிவி லெவலில் விளையாடுற காட்டினமாக இருந்தால் தங்களோட பிள்ளையும் வந்து என்னன்னு சொல்றது என்கரேஜ் பண்ணி கொண்டு போகணும்.
ஆகவே வாய்ப்புகள் வருமானம் இருக்கின்ற துறை நோக்கித்தான் சமுதாயம் எப்பொழுதும் நகரும். எனவே விளையாட்டு துறையிலும் வாய்ப்புகளையும் வருமானத்தையும் உருவாக்கினால் இந்த சமுதாயம் அதை நோக்கி நகரும் என்கின்றீர்களா?
கட்டாயம். ஏன்னா இது நிச்சயமாக ஏனென்றால் இப்போ உங்களுக்குமே தெரிஞ்சிருக்கும், இப்போ கடந்த காலங்களிலே NEPL என்ற ஒரு ஃபுட்பால் தொடர் நடந்தது. அதிலே வந்து கிட்டத்தட்ட நாங்களும் அதாவது வெள்ளை tube Tamil வந்து வெள்ளை எஃப்சின்ற ஒரு டீமை வச்சிருந்தாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வீரர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சேலரியை கொடுத்து வச்சிருந்தாங்க. அப்போ அந்த டூர்னமெண்ட்டை தொடர்ச்சியாக நாங்கள் தேசிய மட்டத்திலே எங்களோட அடகு மட்டம்ன்றது ஃபுட்பால்லேயே ஒரு பெரிய இதாக இருந்தது. கிட்டத்தட்ட 10 டீம் வந்து 10 கோச்சஸ் உதவியோட பயிற்சி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 300 பேர் வந்து ஒரு கோச்சஸினூடாக தொழில்நுட்ப ரீதியான உதவி வந்தாட்டத்துக்கு வளர்ச்சி அடைஞ்சு வந்தாங்க.
வல்வை எஃப்சியிலே நீங்கள் முக்கியமான ஒருவராக இருந்ததும், அந்த ஆட்டத்திலே வல்வை எஃப்சி இரண்டாவது இடத்தை வெற்றி பெற்றதும், டியூப் தமிழில் இருந்து நீங்கள் முக்கியமான ஆரம்பகால உறுப்பினராக இருந்து அரும்பெரும் கருமங்களை ஆற்றியதும் இன்று அந்த போட்டிகள் நின்று போய் இருப்பதும் ஒரு கவலை தரும் விடயம் என்கின்றீர்கள்.
ஏனென்றால் அந்த போட்டியில வந்து எமது யாழ் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 4 அணிகள் இங்கே விளையாடி இருந்தார்கள். அந்த 4 அணி, அதை விட மட்டக்களப்பிலே இருந்த ஒரு அணி, ட்ரிங்கோல இருந்த ஒரு அணி, வவுனியால இருந்த ஒரு அணி, கிளிநொச்சியிலேருந்து வரைக கிட்டத்தட்ட ஒவ்வொரு அணியிலையும் வந்து 20 வீரர்கள். அந்த 20 வீரர்களுக்கு வந்து ஒரு ஹெட் கோச், ஒரு அசிஸ்டன்ட் கோச், ஒரு மேனேஜர், ஒரு கோஆர்டினேட்டர், ஒரு பிசியோ. இதன்படி அதாவது எமது வீரர்கள் அந்த காலகட்டத்திலே ஒரு முறையான ஒரு ஒழுங்குபடுத்தலே இயங்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த இயக்கம் வந்து அவர்களுடைய முழங்கால் ஏதாவது பிரச்சனை என்றால் அவர்களுக்கு இலவச மருத்துவம், அவர்களுடைய போசாக்கு உணவுகள், அந்த அனைத்தையுமே வந்து அந்த அணி உரிமையாளர்கள் வந்து அவர்களுக்காக அடுத்த லெவலை அவர்களுக்காக உறுதி அதாவது ஏற்படுத்தி கொடுத்தார். உதாரணத்துக்கு ஃபாரினர்ஸ், அதாவது அந்த காலகட்டத்திலேயே சில அணிகளுக்கு இப்போ கடைசியாக இருந்த கல்வி எமது அணியில் கூட 2 ஃபாரினர்ஸ் விளையாடினார்கள். அப்ப அவர்களுடன் எமது வீரர்கள் விளையாட அவர்களுடைய நுணுக்கங்களையும் எமது வீரர்கள் அறிகிற ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. அதே போல் மேல் மாகாண அணி வீரர்கள் எமது அணியுடன் வந்து விளையாடினார்கள். அப்போ அவருடைய அனுபவங்கள், அவருடைய நுட்பங்களை எமது வீரர்களும் பழகுவதற்கான ஒரு சந்தர்ப்பமாக கருதப்பட்டது. எனவே இப்போது அந்த சந்தர்ப்பங்கள் இல்லாமல் போய்விட்டது.
வாலிபாலை பொறுத்த வரையிலே இப்பொழுது மின்னொளியிலே வடபகுதி முழுவதும் எல்லா இடங்களிலும் வாலிபால் நடைபெறுகின்றது. அதனுடைய முன்னேற்றங்கள் எப்படி இருக்கின்றது?
அது வந்து ஒரு முன்னேற்றமாக நாங்கள் கருதினாலும் அந்த அடுத்த கட்டம் எங்களுக்கு அடுத்த கட்ட நிலை வந்து சீரோவாக இருக்கிறதுனா மின்னொலியிலே இங்கே போட்டிகள் நடைபெற்றாலும் அடுத்த கட்ட போட்டி என்பது இண்டோரில் தான் நடைபெறுகின்றது. ஆனால் இங்கே வந்து நமக்கு சரியான ஒரு இண்டோர், அதாவது யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் வாலிபாலுக்கு என்றோ சரியான ஒரு இண்டோர் இல்லை. எமது வீரர்கள் நல்லா விளையாடுகின்றார்கள், ஆனால் அவர்கள் சாதாரண நிலத்தில் தான் நல்லா விளையாடுகின்றார்கள். இண்டோருக்கு போனால் அவருடைய விளையாட்டுகள் குறைவடைகின்றன.
ஆமாம்.
இப்போ அது வந்து இப்போ அவ்வளவுத்தை செலவழிக்கிற நாங்கள் ஒரு இண்டோரையும் கொண்டு வந்து அதனூடாக செய்தோம்னா இப்போ தேசிய ரீதியாகவும் செல்லலாம்.
பேட்மிண்டனுடைய நிலை எப்படி இருக்கின்றது?
பேட்மிண்டன் நிலை என்பது இப்போது சாதாரணமாக யாழ் மாவட்டத்திலே பேட்மிண்டன் அசோசியேஷன் இருக்கின்றது. ஒரு 5 இடங்களிலே இண்டோர், சிறிய இண்டோர்களினூடாக பயிற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்போ இந்த இண்டோரின் காரணமாக இந்த முறையும் நான் நினைக்கின்றேன் மாகாண மட்ட போட்டியிலே யாழ் மாவட்டம் முதலாம் இடத்தை பெற்று என்று நினைக்கின்றேன். இதற்கு கூட காரணம் போன முறைகள் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் இங்கே இண்டோரிலே அடுத்த மாகாணங்களிலே இண்டோர் வழங்கப்பட்டது. இந்த முறை வந்து எங்களுக்கு கொக்கிலே ஒரு புதிதாக ஒரு இண்டோர் கிடைத்தமையினால் நம்ம வீரர்கள் அதிலே பயிற்சி பெற்று இந்த முறை அந்த இடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்.
டென்னிஸ் விளையாட்டினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கின்றது?
இங்கே யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் டென்னிஸ் என்பது குறைவு. ஒரு சில பாடசாலைகள் தான் இருக்கின்றது. அடுத்த கட்டத்திற்கான முயற்சியிலே டென்னிஸ் என்பது இங்கே குறைவான ஒரு இதிலேயே காணப்படுகின்றது.
தடகள விளையாட்டு போட்டிகள், ஒலிம்பிக் போன்றவற்றிற்கு, ஆசிய விளையாட்டு போட்டிகள், காமன்வெல்த் விளையாட்டு போட்டிகளுக்கு போவதற்கான நிலைமைகள் எப்படி இருக்கிறது?
உண்மையாகவே இது ஒரு சரியான கேள்வி என்றால் எமது வீரர்கள் குறிப்பாக வடபிராந்தியத்தை நாங்கள் ஒற்று நோக்குவோமானால் முதலிலே உதைபந்தாட்டம் தான் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஏனென்றால் இங்கே எமது நிலைக்கு உதைபந்தாட்டம், அடுத்ததாக துடுப்பாட்டம் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த மெய்வல்லுநர் போட்டி என்பது இப்போ நான் சொன்ன மாதிரி தான் உதைபந்தாட்டமோ கிரிக்கெட்டுக்கோ கொஞ்சம் என்றாலும் ஒரு சேமிப்பு, ஒரு சிறிதுளி என்றாலும் சேமிப்பு கிடைக்கும். ஆனால் இந்த மெய்வல்லுநர் போட்டியிலே எந்த ஒரு சேமிப்பே அவர்களுக்கு கிடைக்கப் போகின்றதில்லை. அவர்கள் தங்களுடைய சொந்த காசில் தான் சென்று வருகிறார்கள். உதாரணத்துக்கு சாம்பியன் ட்ரோபிக்காக இருக்கலாம், ஏசியன் கேமாக இருக்கலாம், அவர்கள் வந்து தங்களுடைய பணத்தை தான் செலவு செய்கிறார்கள். இந்த முறை கூட எமது வடமாகாணத்தை பிரதிநிதிப்படுத்தி ஒரு வீரர் வந்து 2 வெள்ளி பதக்கங்களை பெற்றிருந்தார். மிதுன்ராஜ் என்பவர் பருத்தித்துறையைச் சேர்ந்தவர். அதே மாதிரி புவிகரன் வந்து தர்சிகா புவிகரன் என்ற கோல்வாட்டிலே முதலாம் இடத்தை பெற்றார்கள். ஆனால் அவர்களுக்கு அடுத்த கட்டத்திற்கான நகர்விற்கு அவர்களுக்கு ஒரு போதிய அளவு ஊக்குவிப்பு என்பது மிகவும் ஒரு பற்றாத நிலையாக காணப்படுகிறது.
அப்பொழுது நாங்கள் எங்களுக்குள்ளே தான் இந்த வட்டம் சுற்றி கொண்டிருக்கின்றது. இது சர்வதேச அளவிற்கு வருவதற்கு இன்னும் அடுத்த கட்ட உந்துதல் வேண்டும்.
வேண்டும், நிச்சயமாக அது புலம்பெயர் உறவுகள்லாம் நினைக்க வேண்டும்.
அதை ஏற்படுத்த முடியுமா? புலம்பெயர் உறவுகளினுடைய கைகளிலே அவர்கள் மக்களுக்கான அடிப்படை தேவைகள் பற்றி சிந்திக்கின்றார்கள். ஆலயங்களை இன்றளவு பெருமளவில் அவர்கள் உருவாக்குகின்றார்கள், பாராட்டிற்குரியது. அதுபோல விளையாட்டுத் துறையையும் கொண்டு வர வேண்டும் என்று ஜிவிந்தன் அவர்கள் கேட்கின்றார். இந்த நேரத்திலே அவருடைய இந்த பேட்டிக்காக நன்றி கூறுகிறேன். நீங்கள் ஏதாவது மேலதிகமாக கூற விரும்புகின்றீர்களா?
உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் நல்ல கேள்வி ஒன்று சொல்லியிருக்கீங்க. இப்போ புலம்பெயர் உறவுகள் வந்து இப்போ இங்கே இருந்து உதாரணத்துக்கு இந்த நான் சொன்ன மாதிரி NEPL அணிகளை எடுத்தார்கள். அந்த அணி முடிந்தவுடன் அதை அப்படியே விடாமல் அதை தொடர்ச்சியாக அவர்கள் என்ன வேண்டும், அல்லது புலம்பெயர் உறவுகள் வந்து ஒவ்வொரு வீரரை இப்போ வெளிநாடுகளில் நடக்கிற தத்தெடுக்கலாம். இந்த வீரரை குறிப்பிட்ட காலத்துக்கு தத்தெடுத்து அவருடைய முழு அவர் இந்த இடத்துக்கு போக மட்டும் தாங்கள் ஒரு சிறிய தொகை இல்லாட்டி ஒரு அமைப்பு இல்லாட்டி ஒரு ஒன்றியங்கள் எடுத்து ஒவ்வொரு ஊராக விளையாட்டை முன்னேற்றினாலே எமது பெயர்களை நாங்கள் வெளிநாடுகளிலோ அல்லது தேசிய ரீதியிலோ நிலைநாட்டுவதற்கு உறுதியாக இருக்கும்.
மிகவும் நல்லது. விளையாட்டுத்துறை தொடர்பாக இன்று பேசுவதற்கு ஆட்கள் குறைவாக இருக்கின்ற நேரத்திலே ஜிவிந்தன் அவர்கள் இந்த விளையாட்டை வாழ்க்கையாக எடுத்து அவர் ஒரு முக்கிய பணியை ஆற்றி கொண்டிருக்கின்றார். அவர் தமிழகம் சென்று கபடியையும் சிறப்பாக கற்று வந்து இந்த சமுதாயத்திலே அதை நல்லபடியாக விதைக்க வேண்டும் என்று அவரை வாழ்த்தி விடைபெறுகின்றோம். நன்றி ஜெயந்திரன். அடுத்து இன்றைய இலங்கை பத்திரிகைகள் என்ன செய்ய போகின்றன? ராஜபக்ச குடும்பத்திற்குள் ஏற்பட்டுள்ள பாரிய பிளவு என்பது முதலாவது தலையங்கம். ரணிலிடம் சரணடைந்த மொட்டு கட்சியினர் இப்பொழுது அச்சத்தில் இருக்கின்றார்கள். எந்த வேட்பாளர்களுமே எனக்கு சவால் இல்லை என்று ரணில் விக்ரமசிங்கா கூறியிருக்கின்றார். மின்சாரம் தாக்கி ராணுவ வீரர் ஒருவர் பலியாகியதாக தலைப்பு செய்தி கூறுகின்றது. சஜித் பிரேமதாசாவினுடைய அடுத்த பிரதமர் யார் என்று இன்னொரு கேள்வி. செப்டம்பர் 22 சஜித் ஆட்சி அமைக்க முடியும் என்று இன்னொரு செய்தி. நான் வாக்குறுதி அளிக்கவில்லை என்று ரணில் கூறுகின்றார். அர்ச்சுனாவிற்கு நீதிமன்ற பிணை என்று இன்னொரு செய்தி. ஜனாதிபதி தேர்தல் போட்டி களத்தில் நாமல் என்றும் அவரை பற்றிய புதிய செய்தியும் நாமல் மஹிந்த ராஜபக்சவிடம் ஆசீர்வாதம் பெறுகின்ற காட்சி. சீன இராணுவத்தை நிறுத்த முயற்சியா? வடகிழக்கு அபிவிருத்தி நிதி திரும்ப அதிகாரிகளே காரணம் என்று ஒரு குற்றச்சாட்டு. நான் சபாநாயகரையோ பிரதம நீதியரசரையோ வற்புறுத்த முடியாது போலீஸ் மாதிபர் விவகாரத்தில் என்கின்றார் ரணில். 6.9 வீதமாக இருந்த பணவீக்கம் இன்று 1.7 வீதமாக குறைவடைந்திருக்கின்றது. இன்னொரு செய்தி. இது தொடர்பாக ஒரு புத்தகம் வெளியாகி இருக்கின்றது. 10 வீதமாக இருந்த உலக பணவீக்கம் இப்பொழுது குறைவடைந்ததற்கான காரணம் என்ன, அடுத்து நாங்கள் என்ன ஆபத்தை சந்திக்க போகின்றோம் என்று வெளியாகி இருக்கின்ற இந்த புத்தகத்தை அடுத்த செய்தியில் காண இருக்கின்றீர்கள். வடக்கு கிழக்கு தீர்வில் போலீஸ் அதிகாரத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும், ஆனால் காணி ஆணைக்குழுவை ஏற்பதில் ஆட்சேபனை இல்லை என்று JVPயின் சார்பில் போட்டியிடுகின்ற அனுரகுமார திசநாயக்கா கூறுகின்றார். மீனவர் பிரச்சனையை அரசியலுக்காக அண்ணாமலை கையில் எடுக்கக்கூடாது என்று இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. தன்னை பற்றி அவதூறான முறையில் இணையதளங்களில் எழுதுகின்றார்கள் என்று செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் கவலை வெளியிட்டிருக்கின்றார். இப்படி பல செய்திகள் இன்றைய காலை இலங்கை ஊடகங்களை அலங்கரித்திருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய குட் மார்னிங் jaffna என்கின்ற நிகழ்ச்சிக்காக யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.